Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
சட்டம் ஒழுங்குக்கு சவால், பழிக்கு பழி வாங்கப்படும் அரசியல்வாதிகள், கொலைக்களமாகிறதா தமிழகம்? தமிழகத்தில் இந்த ஆண்டில் இதுவரை 595 கொலைகள் நடந்துள்ளன. தமிழகம் கொலைக்களமாக மாறி வருகிறது என அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி பரபரப்பாக குற்றச்சாட்டு எழுப்பியிருக்கிறார். இந்த நிலையில் கார்த்திக் சிதம்பரத்தை எதிர்த்து பேட்டியளித்த இளங்கோவனின் ஆதரவாளர் பொன் கிருஷ்ணமூர்த்தி, திருநெல்வேலி காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் கொலையில் குற்றவாளிகளை ஏன் கண்டுபிடிக்கவில்லை என கார்த்திக் சிதம்பரம் ஏன் முதல்வரை சந்தித்து கேள்வி கேட்கவில்லை என கேட்டிருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன் சேலம் அதிமுக பகுதி செயலாளர் சண்முகம், மதுரையில் நாம் தமிழர் கட்சி பிரமுகர் பாலசுப்ரமணியன், ஜூலை 28ஆம் தேதி மட்டும் கடலூர் திருப்பாதிரி புலியூரைச் சேர்ந்த அதிமுகவின் பத்மநாபன், சிவகங்கை பாஜக பிரமுகர் செல்வகுமார், கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு பகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர் ஜாக்சன் என 3 அரசியல் கட்சி பிரமுகர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கொலையாளிகளுக்கு வெடிகுண்டு வாங்கி தந்த 3 பேரை காவல்துறை கைது செய்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் போலீசார் ஆக்டிவாக இருக்கிறார்கள். திருநெல்வேலி காங்கிரஸ் மாநில தலைவர் ஜெயக்குமார் கொலையில் இதுவரை குற்றவாளிகளில் ஒருவரை கூட போலீசாரால் பிடிக்க முடியவில்லை. தொடர்ந்து அரசியல் பிரமுகர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதற்கு காரணம் என்ன என போலீஸ் வட்டாரத்தில் கேட்டபோது, கடலூர் பத்மநாபன் படுகொலை என்பது பழிக்கு பழி வாங்க நடந்த ஒரு படுகொலை. கடந்த ஆண்டு கடலூரில் நடந்த வளைகாப்பு விழாவில் நடனம் ஆடியது தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவரோடு பத்மநாபன் தகராறு செய்தார். அந்த தகராறில் பாஸ்கர் வெட்டி கொல்லப்பட்டார். பாஸ்கர் கொலைக்கு பழிவாங்க இன்னொரு கோவில் திருவிழாவிற்கு சென்றுவிட்டு வந்த பத்மநாபனை வெட்டி கொலை செய்தார்கள் பாஸ்கரின் நண்பர்கள். சிவகங்கையில் செல்வகுமார் என்கிற பாஜக பிரமுகரை முகம் சிதைத்து 3 பேர் வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். கன்னியாகுமரி ஜாக்சன் படுகொலையில் ராஜ்குமார் என்பவர் ஈடுபட்டிருக்கிறார். ராஜ்குமாருக்கும் ஜாக்சனுக்கும் முன்விரோதம் இருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இப்படி அனைத்து கொலைகளுக்கும் முன் விரோதத்தை சாட்சியமாக கொண்டால் கொலைகளை தடுப்பது எப்படி என்கின்ற கேள்வி எழுகிறது. அரசியல் கட்சிகளில் ரவுடிகள் உறுப்பினர்களாகவும் தலைவர்களாகவும் இருப்பதால் அவர்கள் முன்விரோதத்தால் படுகொலை செய்யப்பட்டாலும் அந்த கொலை அரசியல் படுகொலையாக மாறிவிடுகிறது. தமிழக பாஜகவில் மட்டும் 125 ரவுடிகள் உறுப்பினர்களாக உள்ளனர். அதில் 50க்கும் மேற்பட்டோர்கள் பல கொலைகளை செய்த ஏ கிளாஸ் ரவுடிகள்.
ஒவ்வொருவர் பேரிலும் பல கொலை வழக்குகள் இருக்கின்றன. இவர்களால் கொலை செய்யப்பட்டவர்கள் பழிக்கு பழி வாங்க கொலை செய்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஈடுபட்டவர்களில் பலர் வழக்கறிஞர்கள். கொலைகளில் வழக்கறிஞர்கள் ஈடுபடுவது, அவர்கள் கைது செய்யப்படுவது என புதிய ட்ரெண்டையே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு உருவாக்கியுள்ளது. கொலை வழக்குகளில் நிலவும் முன் விரோதத்தை கண்டுபிடிக்க போலீசிடம் சரியான மெக்கானிசம் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ரவுடிகளின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பில் இருந்த மாநில ரீதியான ரவுடிகளின் குற்றத்தடுப்பு நுண்ணறிவு பிரிவு தோல்வியடைந்தது. ரவுடிகள் அணி சேர்வது, பணப்பரிமாற்றம் செய்வது, வெடிகுண்டுகளை வீசுவது என எதையுமே இந்த நுண்ணறிவு பிரிவால் முன்கூட்டியே கண்டுபிடிக்க முடியவில்லை. அதேபோல் தமிழகம் முழுவதும் உள்ள ரவுடிகள் யார், அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் மேல் உள்ள நீதிமன்ற வாரண்டுகள் என்ன, அந்த வாரண்டுகளுக்காக அவர்கள் நீதிமன்றங்களில் ஆஜராகிறார்களா என்பதை கண்காணிப்பும் அமைப்பு காவல்துறையில் இல்லை. முன்பெல்லாம் ஒரு ரவுடிக்கு ஒரு போலீஸ் என நியமித்து அவனது அசைவுகளை கண்காணிக்கும் வழக்கம் தமிழக போலீசாரிடம் இருந்தது. இப்பொழுது அந்த பழக்கம் கைவிடப்பட்டு விட்டது. இதுதான் அரசியல் படுகொலைகள் நடப்பதற்கு அடிப்படையான காரணம். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் தொடர்புடைய அஞ்சலை என்கின்ற ரவுடியை பாஜக மாநில தலைவர் ஆதரித்தார். மலர்கொடி என்கின்ற ரவுடி அதிமுகவில் பகுதி துணை செயலாளராக எடப்பாடியிடம் நெருங்கும் அளவிற்கு அதிமுகவில் கோலோற்றினார். அதிமுக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிடும் அளவிற்கு செல்வாக்கு பெற்றவராக இருந்தார். படப்பை குணா என்கின்ற ரவுடியின் வீட்டுக்கே முன்னாள் பாஜக மத்திய அமைச்சர் ஒருவர் சென்று வந்தார். பாஜகவில் இருக்கும் தூத்துக்குடி ராதாகிருஷ்ணன் என்பவர் மீது மட்டும் 33 வழக்குகள் இருக்கின்றது. இப்படி அரசியல் தலைவர்கள் ரவுடிகளை ஆதரிக்கலாமா என அரசியல்வாதிகளை நோக்கி கேள்வி எழுப்புகிறார்கள் போலீசார். போலீஸ் அதிகாரிகளில் சிலர் சாதி பாசத்தால் ரவுடிகளுக்கு துணையாக செயல்படுகிறார்கள் என போலீசாரை விமர்சிக்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். மொத்தத்தில் காவல்துறை முழுவதுமாக சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்பதே தமிழகத்தின் தற்போதைய நிலைமை. உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.